அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பாக கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள கேரள கிளப் உணவகத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழா. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள கேரள கிளப் உணவகத்தில் இன்று அகில இந்திய சட்ட உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் தோல் தானம் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம், அமைப்பின் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல், ஆயுள் காப்பீடு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் என முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் RK Kumar தலைமை தாங்கி வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து அமைப்பின் அகில இந்திய பொதுச் செயலாளர் VH Subramaniam, கௌரவ தலைவர் வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு, அமைப்பின் மாநில தலைவி லதா அர்ஜுனன், மாநில தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கங்கா மருத்துவமனையின் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் ராஜா சண்முக கிருஷ்ணன் கலந்து கொண்டு தோல் தானம் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். உலக மலையாளி கவுன்சில் அமைப்பின் தலைவர், மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இயக்குனர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாதிரி அழைத்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுங்க, தோல் தானத்தை பத்தி பண்ணுவாங்க, எங்க எடுப்பாங்க, எது எடுப்பாங்க. இப்போ சார்ட்ட வந்து கேட்கும்போது, ஜஸ்ட் ஒரு வார்த்தை கேட்கும்போது அவருக்கு வேலை இருக்கா இல்லையா எதுவுமே பார்க்கல. உடனே நான் வரேன், நீங்க என்ன சொல்லுங்க, நாங்க வரோம். ஸோ அதை அப்ரிஷியேட் பண்ணி இப்போ இவங்க போய் கேட்கும்போது அதே தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஆர்வத்தை நம்ம கண்டிப்பா மதிச்சு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஏன்னா நம்ம அவங்க கூட சேர்ந்து கங்கா ஹாஸ்பிட்டல் கூட சேர்ந்து கண்டிப்பா இந்த அவேர்னஸ் பெருசா பெரிய ப்ரொபகண்டா பண்ணுவோம். ஏன்னா கேரளால ஒரு பேங்க் கூட கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் சார் நம்ம கூட இருந்து இது பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு நாலஞ்சு கால் வந்தது.
உறுப்பினர் கார்டு.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, ஃபோட்டோகிராஃபர்ண்ணா.
மிகுந்த கரவொலி.
சார், அப்படிங்க பார்க்கலாங்க sir.
President Mr. R.K. Kumar over here for the function, our beloved and leader Mr. Sundara.
Sir, camera.
Radhakrishnan அவர்கள் ஆகியோரை வழங்குமாறு ஆகிய திருமதி.